எதிர்க்கட்சி நிலைக்கு வந்த பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அணி எந்த தேர்தலிலாவது வெற்றி பெற்றதா? 8 1 9 தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, நகர்ப்புற ஊராட்சி முனிசிபாலிட்டியில் தோல்வி, மாநகராட்சியில் தோல்வி, பேரூராட்சியில் தோல்வி. நாடாளுமன்ற தேர்தல் 39 இடம் போட்டியிட்டோம், 38 இடத்துல தோல்வி. ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் 5 லட்சம் 6 லட்சம் ஓட்டு வித்தியாசம் மட்டும், வித்தியாசம் மட்டும். ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு தேனி, அந்த தேனி தான் வந்து நம்ம ஜெயிச்சோம். முடிஞ்சிச்சு. பதவி பெற்று பதவி யார் உனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தா? அம்மா 2 தடவை எனக்கு கொடுத்தாங்க. அம்மா நிலைமைக்கு வந்த பிறகு திருப்பி அப்படி நானே கொடுத்துட்டேன். சின்னம்மா ஒரு தடவை 3வது முறை எனக்கு கொடுத்தாங்க, திரும்பி கொடுத்துட்டேன். சின்னம்மா தானே உன்னைய முதலமைச்சர் ஆக்குனாங்க. என்ன சொன்ன அவங்கள? என்ன சொன்ன சொல்லுங்க ஐயா. ஆ இப்போ நம்பிக்கை துரோகம், ஒரு மனிதனுடைய நம்பிக்கை துரோகத்தை இப்படி அப்பட்டமாக சொல்லுகின்ற உலகத்திலேயே ஒரு ஆள் யாரு? நம்ம கட்சி பல நேரங்களில் பிரிஞ்சிருக்கு, இணைஞ்சிருக்கு. ஏன் இந்த தொண்டர்களை வந்து முச்சந்தில நிப்பாட்டக்கூடாது, அவர்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம், இந்த இயக்கத்தை காப்பாற்ற நல்லவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இணைஞ்சிருக்கிறான். ஆனால் உலகத்திலேயே பிரிந்த சக்திகள், பிரிந்த கட்சிகள் இணையக்கூடாதுன்னு சொல்ற ஒரே ஆளு. 4.5 வருஷம் இந்த ஆட்சி நீடிக்கிறதுக்கு OPS வேணும். 4.5 வருஷம் இந்த ஆட்சி நீடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி வேணும் வேணும். அவர் தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சு பக்கத்தில் உட்கார வச்சு அந்த கூட்டணியில் எடப்பாடியை அனுப்பிச்சு விட்டார். நாளே நாள் என்னாச்சு? நான் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வெளியேறிட்டேன். இது நியாயமா? ஒரு அரசியல் பண்பாடா? அரசியல் நாகரிகமா? இப்படி ஒரு ஆள் கையில் இன்னைக்கு தற்காலிக நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக இன்றைக்கு போய் அங்கே உட்கார்ந்துருக்கு. இந்த தீர்ப்பு தலைவர் அடிக்கடி சொல்வார். 72 அவரை தூக்கி எறிந்த பொழுது மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு என்று சொல்வார். சொல்லித்தான் மக்களிடம் சென்றார், வெற்றி பெற்றார். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் உருவானது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், எங்கள் தலைவருடைய ஆன்மாவும் ஆன்மீக அம்மாவோடும் ஆன்மாவும் மீண்டும் இந்த இயக்கத்தை தொண்டர்களின் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்தவித அச்சமும் இல்லை. அது நடக்கும் உறுதியாக. அதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு மாவட்டந்தோறும் நிலைமையை விளக்கி தொண்டர்களுக்கான உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் மீண்டும் தொண்டர்களுக்கு கைக்கு வந்து சேர வேண்டும், அதிகாரம் கைக்கு வந்து சேர வேண்டும்.
நாங்கள்லாம் பதவியில் இல்லாமல் கீழே உட்கார்ந்துருக்கீங்களே, நீங்கள் வந்து இங்கே மேடையில் உட்காரணும். தொண்டர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தணும். தலைமைப்பீடத்தில் தொண்டர்கள் இந்த இயக்கத்தில் முதலமைச்சராக வரக்கூடிய தகுதியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இயக்கம். மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னால், எனக்கு பின்னாலும் பல நூறாண்டுகள் இந்த இயக்கம்தான் கழகம்தான் ஆட்சி செய்யும் என்று இதய சுத்தியோடு சொன்னார்களே, அது எப்படி சாத்தியமாகும்? எப்படி சாத்தியமாகும்? தொண்டர்கள் இந்த இயக்கத்தின் தலைமை பீடத்திற்கு வந்தால்தான் சாத்தியமாகும். தொண்டர்கள் இந்த இயக்கத்தின் மாநிலத்தின் முதலமைச்சராக வந்தால்தான் சாத்தியமாகும். அதற்காகத்தானே இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. ஆக உறுதியாக சொல்லுகிறேன், நம்பிக்கையுடன் சொல்லுகிறேன், தொண்டருடைய நம்பிக்கைக்கு பெற்று சொல்லுகிறேன், தமிழக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று சொல்கிறேன், மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் கைக்கு வந்து சேரும். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை பழனிசாமி அவர்களே. இனி எந்த தேர்தல் வந்தாலும் சரி, ஜெயிக்க முடியாத பழனிசாமியால். உறுதியாக சொல்கிறேன், இன்னும் சில நாட்களில் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் நடக்கும். ஒன்று, இவர் தானா வெளியேறணும், இல்லைன்னா வெளியேற்றப்படுவார் என்பதை தொண்டர்கள் ஒன்றிணைந்து வெளியேற்றப்படுவார். எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு தியாகங்கள் செய்த கட்சி, ஒரு சாதாரண தொண்டன் கூட இந்த இயக்கத்தில் முதலமைச்சராக வர முடியும் என்ற சரித்திரத்தை உருவாக்கிய கட்சி. ஒரு சாதாரண தொண்டனோட ஒருங்கிணைப்பாளராக இணை ஒருங்கிணைப்பாளராக வர முடியும் என்ற சரித்திரத்தை உருவாக்கிய கட்சி. எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டியா பழனிசாமி. நம்முடைய இயக்கம் அதிமுகவை, அபகரிக்கப்பட்ட அதிமுகவை மீட்டு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பட்டயத்தில் ஏற்றுவதுதான் ஒரே இலக்கு, எங்களுடைய இலக்கு.
நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நாங்கள் முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், நாளைக்கு முதல் முறையா அதிமுக அலுவலகத்துல வந்து அதிமுக தொகுதி பங்கீட்டு குழு வந்து முதல் முறையா வந்து கூட இருக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? அதுக்கு சில அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு வந்து குழுவா அமைச்சிருக்கிறாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைக்கப்பட்டிருக்கிற எந்த குழுவாக இருந்தாலும் அந்த குழு டம்மி குழு. அவர்கள் எந்த நேரத்திலும் வெற்றி பெற முடியாது.
நிதிஷ்குமார் வந்து பீகார்ல வந்து நிதிஷ்குமார் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபியோட சேர்ந்து புதுசா வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
ராஜினாமா பண்ணிட்டு இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாரு. அதை பத்தி இந்தியா கூட்டணி அது ஆரம்பிக்கப்பட்டது என்னிடம் நம்ம பத்திரிகை நண்பர்கள்
இதை பத்தி என்ன சொல்லுவீங்க?
அது ஆண்டிகளுக்குரிய மடமாகத்தான் அது முடியும் என்று நான் ஏற்கனவே பதிவு சொல்லியிருந்தேன். அது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டு காலம் இந்திய திருநாட்டை மிக வலிமையோடு 20 மேலை நாடுகள், முன்னேறிய நாடுகள் எல்லாம் பாராட்டுகின்ற அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவை வலிமையான நாடாக உருவாக்குவதற்கு அத்தனை நிலைகளிலிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரை இது நாடாளுமன்ற தேர்தல். இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்ற முடிவை எடுக்க வேண்டிய தேர்தல். இந்த தேர்தலிலும் 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி தந்த திரு நரேந்திர மோடி தான் பிரதமராக வர வேண்டும் என்ற ஒரு நல்ல கருத்து இந்தியா முழுமைக்கும் வலுப்பட்டிருக்கிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி தான் வெற்றி பெறும்.
இப்ப இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வந்து மம்தா வந்து நாங்க தனித்து மேற்கு வங்காளம் தனித்து போட்டுட்டு சொல்லிட்டாங்க. ஆம் ஆத்மி பொறுத்து பஞ்சாப் நாங்க தனித்து போட்டுட்டு சொல்லிட்டாங்க. இப்ப நிதிஷ்குமார் வெளியே போயிட்டாரு. இந்தியா கூட்டணி பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இந்தியா கூட்டணி நீங்களே சொல்லிட்டீங்க, எல்லா கட்சியும் இருந்த கட்சியும் தனித்தனியா போயிட்டாங்க.
முன்னாலே அங்க சொல்லிட்டாரு.
அப்புறம் எப்படி அவங்க வந்து இந்திய நாட்டை ஆள முடியும்? இப்பயே ஒருங்கிணைக்கிற சக்தி அவரிடம் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்தியாவை ஆளுகின்ற தகுதியும் அவர்களுக்கு இல்லை என்பது
இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்க பிஜேபி கூட்டணி சொல்லிட்டீங்க. இப்ப உங்களோட யாரு கட்சி வர இருக்கிறாங்க?
பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் வரவேற்பு போன இடத்துல வந்து
இந்த தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி. இந்த கூட்டணிக்கு தலைமை வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் பல கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகள் வந்து இணையக்கூடிய நல்ல வாய்ப்பு உருவாகி.
இப்ப உங்கள அன்னைக்கு வந்து ஜி.கே. வாசன் வந்து உங்களை பார்க்க வந்த PM பார்க்க வந்தாரு. அப்ப உங்க கூட எனக்கு அவரு வராருன்னு அர்த்தமா? எப்படி ஜி.கே. வாசன் அன்னைக்கு வந்து பார்க்க வந்தாரு, PM பார்க்க வந்தாரு.
கேள்வி உடனே யோகங்களுக்கான கேள்வியா கேட்கறீங்க. அவர் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியுடைய அலையன்ஸ்ல இருக்கிறார்.
இல்ல அவரு
நாங்க அவரெல்லாம் இருக்கிறோம்.
திண்டுக்கலுக்கு வந்தப்ப என்ன சொல்லி,
அவர் விலகினாத்தே வந்து நான் விலகி போறேன் அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா? அவர் இருக்கிறதே மறுபடியும் வந்து
இல்ல திண்டுக்கலுக்கு வந்தப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க யாரோட கூட்டணிங்கிறது முடிவு பண்ணல நாங்க.
ஜனநாயக முறைப்படி அந்த கட்சியுடைய கருத்துக்களை கேட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்ப மொத்தம் அந்த ஜி.கே. வாசன் உங்க அணியிலே இருக்காரு. இப்ப
அந்த அண்ணில இருந்து இந்த தேர்தலில் பேஸ் பண்ணியிருக்கிறாரு. மறுபடியும் இதில் இருக்கிறாரு. அவர் விலகுனா விலகுன்னு அறிவிப்பு வரும், இல்லாட்டிலாம் அந்த கூட்டத்தை நீடிப்பாங்க.
தொடர்ந்து நீங்க வந்து தீர்ப்பை நீதிமன்ற தீர்ப்பை மீறி கொடிகள் இதெல்லாம் பயன்படுத்தி வராங்களே. இப்ப கூட திண்டுக்கல்ல வந்து எஸ்பி அலுவலகத்துல புகார் கொடுத்துட்டு வராங்க.
இப்ப உங்க மேல வந்து இப்ப அதிமுக இருந்த சீனிவாசன் தரப்பினர் வந்து இப்ப புகார் கொடுத்துருக்காங்க. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்காங்க.
அந்த புகார்ல எந்த சத்தமும் இல்லை, எதுவுமே இல்லை.
இல்ல இப்ப நீங்க தடையை மீறி இப்ப எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
தடையை மீறி யார் நாங்க யூஸ் பண்ணுறது? எங்களுக்கு தான் தடை போட்டிருக்காங்க. ஒருங்கிணைப்பாளர் மட்டும் எனக்கு தடை போட்டிருக்காங்க. நான் இப்போ சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே வேட்டியை மாற்றிட்டேன்.
உங்களுக்கு மட்டும்தான்.
தொண்டன் ஒன்றை கூட தொண்டை யார் இருந்தாலும் கட்சிக்கு சேர்ந்து வரலாங்க, அதை பத்தி யாரும் தடுக்க முடியாது. அதை ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், கட்சி கொடியை கட்ட வேணாம், வெட்டியை கட்ட வேணாம், துண்டை போட வேணாம். அண்ணா திமுக ரத்தம் ஓடிட்டு இருக்க ரத்தம், அந்த ரத்தத்தை மாற்ற முடியுமா? முடியாது.
சார், நீண்ட நாளா ஒரு புரியாத புதிரா இருக்கு. சசிகலாவை நீங்க எப்ப சந்திப்பீங்க? அவங்க வந்து எப்ப சந்திப்பாங்க? உங்க கூட்டணி எப்ப வலுப்படும்? இதுக்கு உண்டான கூற்று எப்ப அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
சந்தர்ப்பங்கள் கூடி வரும்போது சந்திப்போம், உறுதியாக சந்திப்போம்.
இல்ல, உங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே கூட்டணி பேச ஆரம்பிச்சாங்க.
அவர் மட்டுமே கேட்டுக்கிறார், நீங்க எல்லாம் வேடிக்கை தான் பார்த்தீங்க, நீங்க ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்.
அதிமுக கூட்டணி அமைச்சு பேச போறாங்க. உங்க தரப்புல எப்ப பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க? அது என்ன இருக்கும்?
உறுதியாக கூடிய வரையில் பேசுவோம்.
எடப்பாடி
நேற்று KP Munusamy வந்து இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு, அண்ணாமலைக்கு வந்து தேசிய முற்போக்கு கூட்டணியோட அது என்னங்கிறது தெரியாம சரித்திரம் தெரியாம பேசிட்டு இருக்காரு.
KP முனுசாமியுடைய கடந்த கால அரசியல் அந்த அவர் சுவரெல்லாம் பார்த்துவாங்க, பார்த்துட்டாங்கன்னா அவரை பற்றியே பேச மாட்டேங்க. அடுத்த கேள்வி.
இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, இந்த தடவை வந்து 40 தொகுதியில வந்து நாங்க மெகா கூட்டணி வச்சு அமைச்சு நாங்க தான் வெற்றி பெற போறோம்.
உறுதியாக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி அமையாது. எந்த கட்சியும் அவருக்கு போறதுக்கு தயாராகலை இப்ப இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. ஆகவே ஒரு இடம் கூட திரு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற முடியாது.
சார், விலகி சென்றவர்கள் யார் வந்தாலும் ஏற்றுக்கொண்டு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு சார். திண்டுக்கல் சீனிவாசன் விலகி சென்ற யார் வந்தாலும் ஏற்றுக்கொண்டு.
எந்த முன்முயற்சி அவர் எடுத்தாரு? எந்த முன்முயற்சி அவர் எடுத்தார்? திரும்ப அவர்கிட்ட நீங்க ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? ஓபிஎஸ் பேசுனீங்களா? சின்னமாட்ட பேசுனீங்களா? டிடிவி பேசுனீங்களா? கேளுங்க.
போட்டியில வந்து உங்க தலைமையில வந்து எவ்வளவு அதிமுக வந்து போட்டியிடுவீங்க? பிஜேபிக்கு எத்தனை சீட் வரும்?
தேர்தல் அறிவிக்கப்பட்டு கூட்டணி கட்சிகள் பேசி முடிவு செய்யப்பட்டு தொகுதிகள் அறிவிப்பு வெளியாகும். நம்பர் ஆகுங்க, தொகுதியுடைய பேரும் அறிவிக்கப்படும்.
அடுத்த கட்டமா உங்க நகர்வு நீதிமன்றத்தை நாடி எப்படி போயிட்டு இருக்குது?
நாங்கள் இந்த நகர்வு இப்பொழுது கிட்டத்தட்ட வந்து வருவாய் மாவட்டங்கள் 38 இருக்கு தமிழ்நாட்டில், 38 இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 19 மாவட்டங்களுக்கு நாங்கள் கூட்டத்தை முடிச்சிட்டோம். நிறைவா எல்லா மாவட்டங்களும் போயிட்டு வந்த பிறகு ஒரு மாநாடு, மாநில மாநாடு நடைபெறும். அந்த மாநில மாநாட்டில் அனைத்து அம்சங்களும் விவாதிக்கப்பட்டு மக்களிடம் கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்படும்.
OPS ஆதரவு எப்படி தமிழகத்துல இப்ப இருக்குது?
நீங்க தான் சொல்லணும்.
சார், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய ஆட்சின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க போட்டியிடுறது எந்த சின்னத்தில்?
தமிழகத்துல, இந்தியாவில்
இந்தியாவுல வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக வந்து பாரதிய ஜனதா வரும், அதுதான் ஆட்சி நடத்த போதுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கூட்டணி கட்சிகள் எந்த சின்னத்துல போட்டியிட போறீங்க சார்? இப்ப இலை வந்து அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது தற்காலிக தீர்ப்பு.
நீ
தற்காலிக தீர்ப்பு. மீண்டும் இந்த பிரச்சனை உச்சநீதிமன்றத்திலிருந்து இங்க சிவில் கோர்ட்டுக்கு அழைச்சிருக்காங்க. இங்க ஹைகோர்ட்ல சிவில் சூட், அதுலயும் இந்திய தேர்தல் ஆணையத்திலும் இருக்கிறது. அந்த தீர்ப்பு அந்த பிறகுதான் முடிவு செய்யப்படும்.
பிஜேபி சேர்ந்த சீனிவாசன் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னாக்கா, சிறுபான்மையின ஓட்டை வாங்கிடலாங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி நான் கூட்டணி இல்ல வெளியே போயிட்டேன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அது நடக்காத விஷயம், அது மாதிரி நடக்கிற வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து கூட்டணி அமைச்சுக்கணும், எங்களோட பிஜேபியோட கூட்டணி அமைச்சுக்கணும் ஒரு தோரணையில பேசியிருக்காரு. அதை பத்தி என்ன சொல்லுவீங்க?
அவர் அப்படியும் பேசுவாரு, இப்படியும் பேசுவாரு, எப்படி வேணாலும் பேசுவாரு. சீனிவாசன் அவர் எல்லாம் பதில் சொல்லிட்டு
பிஜேபி சீனிவாசன் சொல்றாரு. பிஜேபி
பிஜேபி
இதுக்கெல்லாம் பதில் கேட்கறது சரியா வரும்.
பிஜேபி நீங்க பொதுவா சீனிவாசன் சொன்னீங்க, பிஜேபியோ நம்ம ஒரு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லலாம்.
அவர் எடப்பாடி பத்தி சொல்லியிருக்காரு, அதுக்காக சொல்ல வர சிறுபான்மை ஓட்டம் இல்ல, பிஜேபி சேர்ந்த சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
ராம சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
அவர் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எங்க கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாரு, சிறுபான்மை ஓட்டு எங்களுக்கு விழுந்துரும் இதுல சொல்றாரு. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுல கூட வந்து கூட்டணி அமைச்சு கொண்டு அவருக்கு நல்லது. அந்த மாதிரி ஒரு தோரணையா பேசியிருக்காரு. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
அந்த தோரணையினுடைய மொழி வடிவம் என்ன என்பதை அவர்கள் தான் கேட்க வேண்டும்.
Sir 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 Bharathi.